Hi friends, இன்னைக்குங்க நம்ம ரொம்பவே ஹிட்டாக போயிட்டுருக்கிற நம்மளோட மேங்கோ லினன்ஸ் கலெக்ஷனில் தாங்க புது டிசைன்ஸ் இன்னைக்கு கொடுத்துருக்குறோங்க. டிசைன்ஸ் பாருங்க, சாரீ ஒரு பியூட்டிஃபுல் லுக்கோட கேட்லாக்ல பாருங்க. நமக்கு சாரியோட ஃபுல் வியூ, கான்ட்ராஸ்ட் பிளவுஸ், நமக்கு டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா லைன்ஸ் ரெண்டு டிசைன்ஸ் வந்து மாறி மாறி வர மாதிரியான ஒரு பேட்டர்ன். முந்தியில வந்து நமக்கு ஒரு டிசைன்ல முந்தி வருங்க. பிளவுஸும் முந்தியும் கான்ட்ராஸ்ட்ல வரக்கூடிய இந்த பியூட்டிஃபுல் கலெக்ஷனுங்க. இந்த பியூட்டிஃபுல் கலெக்ஷன்ல தாங்க நம்ம இன்னைக்கு கலர்ஸ் அப்டேட் பண்ணியிருக்கிறோங்க. மெட்டீரியல் ஸ்டஃப் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நம்ம இந்த கலெக்ஷன்ல எடுத்த கஸ்டமர்ஸ் ரிப்பீட்டடாக சேம் இதே ஸ்டாக்ல அடுத்தடுத்த டிசைன்ஸ் அதே வெரைட்டியில கூட எடுத்துகிட்டே இருக்காங்களுங்க. அவ்வளோ ஒரு அழகான மேங்கோ சில்க் கலெக்ஷன்ல தாங்க நம்ம இன்னைக்கு புது டிசைன்ஸ், நியூ டிசைன்ஸ் லான்ச் பண்ணியிருக்கிறாங்க. சாரியோட ஃபுல் வியூ பாருங்க. நமக்கு ஃபுல் டிசைன் இந்த மாதிரி தான் வருங்க. அழகான ஒரு கிராக்கிள், அதுக்கப்புறம் ஃப்ளாரல். ஃப்ரெண்ட்ஸ், எங்களோட கலெக்ஷனை நீங்கள் தொடர்ந்து பார்த்துட்டு ஆர்டர் கொடுக்கறதுக்கு இப்போவே Kovai Sarees சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர் புது நம்பர் அப்படிங்கிறதுனால நீங்கள் புது நம்பரையும் 9843911113 இந்த நம்பரை நீங்கள் வாட்ஸ்அப்பில் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு எப்போ என்கொயரிஸ்னாலும் இந்த வீடியோவில் சாரீஸ் இல்லாமல் வேற எந்த மாதிரியான சாரீஸ் வேணும்னாலும் நீங்கள் மெசேஜ் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான கலெக்ஷனை புக் பண்ணிக்கலாங்க. நம்ம இப்போ சாரீ வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. சாரீ வந்து உங்களுக்கு மெட்டீரியல் வந்து அவ்வளோ கன்வீனியண்ட்டாக இருக்கிற மாதிரி வேர் பண்ணிக்கிறதுக்கு உங்களுக்கு ரொம்பவே பிடிக்குங்க. நம்ம ஒரு 950 அந்த ரேஞ்சில் வரக்கூடிய சாரீ வந்து நம்ம 650 அப்படிங்கிற ப்ரைஸ்லேயே ரொம்பவே ஃப்ளீட்ஸ் எல்லாமே சாரீ சூப்பராக இருக்குங்க. சாரியோட உங்களுக்கு நீளம் அகலம் எல்லாமே எக்ஸாக்டாக இருக்கிற மாதிரியான ஒரு பியூட்டிஃபுல் கலெக்ஷனுங்க. நமக்கு பிளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த கான்ட்ராஸ்டாக நமக்கு ஒரு கலம்கரி பேட்டர்ன்ல ஃப்ளாரல்ல வருங்க. பிளவுஸ்மே இதுக்கு சூப்பராக நமக்கு அந்த பார்டர்ல வந்து கைக்கு வந்து இந்த ஃப்ளாரல் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. சாரியோட ஸ்டஃப் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. இப்போ நம்ம கிறிஸ்மஸ் ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ் நியூ இயர் எல்லாம் வரனால மெயினாக நம்ம கிறிஸ்மஸ்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மைல்டான இந்த மாதிரி ஒரு சாண்டல் பேஸ் கலர்ஸ் எல்லாம் லைக் பண்ணி எடுப்பாங்க. இப்போ நம்ம இன்னைக்கு கொடுத்துருக்கிற இந்த புது கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு சிக்கு கலர் பேஸ் பண்ணி நீட்டாக ஒரு டீசெண்டான டிசைன்ஸ், டீசெண்டான கலர் காம்பினேஷனோட 650ங்கிற ப்ரைஸ்ல அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த பியூட்டிஃபுல் கலெக்ஷனை மிஸ் பண்ணிடாதீங்க. முந்தி பாருங்க, முந்தியோட டிசைன் இதை முந்தியோட டிசைன் பாருங்க. நமக்கு சின்னதா ஒரு ரிப்பன் பார்டர். சாரி உங்களுக்கு ஸ்டஃப் ரொம்ப ரொம்ப பிடிச்ச மாதிரி இருக்குங்க.
அடுத்த ஒரு கலர் பாருங்க. நமக்கு ஒரு மெரூன் வித் சிக்கு கலர் பேஸ்லைங்க. இது சாரியோட ஃபுல் வியூ பாருங்க. கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் வந்து அந்த மெரூன் கலர்ல கைக்கு வந்து நமக்கு கைக்கு அந்த பார்டரும் வருங்க. முந்தி டிசைன் பார்க்கலாங்க. முந்தியோட டிசைன் பாருங்க. இதுல உங்களுக்கு பிடிச்ச கலரை நீங்க கன்ஃபார்ம் பண்றதுக்கு ஸ்கிரீன் டாப்ல கொடுத்துருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்கிரீன்ஷாட் பண்ணி புக் பண்ணிக்கலாங்க. கலர் பாருங்க, எவ்வளவு ஒரு அழகான கலர், ஒரு நியூ டிசைனுங்க. நமக்கு இந்த மாதிரி இந்த பேட்டர்ன் வந்து இப்படி ஹரிசாண்டலா வரக்கூடிய இந்த டிசைன்ஸ் பாத்தீங்கன்னா நம்மள வந்து கொஞ்சம் ஹைட்டாகவும் அதே சமயத்துல கொஞ்சம் லீனாகவும் காமிக்கிற மாதிரியான ஒரு டிசைன் பேட்டர்னுங்க. சாரியோட லுக் இந்த மாதிரி தாங்க இருக்கும் நீங்க வேர் பண்ணீங்கன்னா. அடுத்த ஒரு பியூட்டிஃபுல் கலர் பாருங்க. டார்க் பர்பிள் வித் சிக்கு கலருங்க. சாரியோட ஃபுல் வியூ ஒரு நியூ டிசைன்ஸ்ல கொடுத்துருக்குறாங்க. சாரியோட டிசைன் பாருங்க. இது நமக்கு முந்தி டார்க் பர்பிள்ல முந்தி வந்துருங்க. இப்போ பிளவுஸ் பாருங்க. பிளவுஸ் வந்து அந்த டார்க் பர்பிள்ல பிளவுஸ். நம்ம பிளவுஸ் ஸ்டிச் பண்ணி போடும்போது சாரி ரொம்பவே அழகா இருக்குங்க. மெயினா இதுல ஒரு கோல்டன் செக்ஸ் வந்து சாரி ஃபுல்லா வந்திருக்குங்க. நமக்கு பிளவுஸ்லயுமே வந்திருக்கும். அதுதான் நீங்க நேர்ல பாக்குறதுக்கு நல்ல ரிச் லுக்கா இருக்குங்க சாரி. அடுத்த கலர் பாருங்க. அடுத்தது ஒரு யூனிக் கலருங்க. நமக்கு சாண்டில் பேஸ்ல பிளாக் கலர் வர்றது ரொம்பவே அழகா இருக்குங்க. சாரியோட ஃபுல் வியூ பாருங்க. இதுக்கு நமக்கு பிளவுஸ் பாருங்க. இந்த பிளவுஸ் ஸ்டிச் பண்ணி போடும்போது கலர் சாரி ரொம்பவே அழகா இருக்குங்க. நீங்க இந்த சாரி எல்லாம் நம்ம வேர் பண்ணிட்டு போனோம் அப்படின்னா 650 நீங்க சொன்னாதாங்க தெரியும். சாரியோட ரேஞ்ச் பாத்தீங்கன்னா நமக்கு 950 9000 அந்த ரேஞ்சில் வர சாரி அளவுக்கு வந்து அவ்வளோ அழகா இருக்குங்க நேர்ல பாக்குறதுக்கு. முந்தி டிசைன் பாருங்க. மெயினா இது வந்து நமக்கு காட்டன் பேஸ்ல வரனால பியூர் காட்டன் மட்டுமே லைக் பண்ணி வேர் பண்றவங்களுக்கும் இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் ரொம்பவே நீட்டா செட் ஆகுற மாதிரி செட் ஆகுங்க.
அடுத்தது ஒரு dark sky blue with chikoo colour பேஸ்லிங்க. Colours எல்லாமே ஒரு யூனிக் கலர்ல தாங்க கொடுத்துருக்குறோம். ப்ளவுஸ் பாருங்க, சாரியில் நமக்கு இந்த கோல்டன் செக்ஸ் வர்றது வந்து ரொம்பவே அழகா இருக்குங்க. நல்ல ரிச் லுக்காக இருக்குங்க. சாரியில் சின்னதாக ஒரு ரிப்பன் பார்டர். நமக்கு நேரில் வர கஸ்டமர்ஸ் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த சிந்தூரி செக்ஸில் கொடுத்துருந்த இந்த மேங்கோ லினன் கலெக்ஷன்ஸை வந்து கண்டிப்பாக எடுக்காதவங்களே இல்லைங்க. இதில் ஒவ்வொரு டைமுமே பார்த்தீங்கன்னா அவங்க எடுக்கிற அந்த சாய்ஸில் சாரியில் பார்த்தீங்கன்னா இந்த கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக இதில் இருக்குங்க. இந்த மெட்டீரியல் ஸ்டஃப் ரொம்பவே நல்லா இருக்கிறனால தாங்க கிட்டத்தட்ட ஒரு 20 டிசைன்ஸில் வந்து நம்ம அப்டேட்ஸ் கொடுத்தாச்சுங்க. சாரி பாருங்க, நமக்கு dark purple with chikoo sorry dark blue with chikoo colour பேஸ்லிங்க. Blouse பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷனில், இந்த பியூட்டிஃபுல் கலெக்ஷனில் உங்களுக்கு பிடிச்ச கலரை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஸ்க்ரீன் டாப்பில் கொடுத்துருக்குற வாட்ஸ்அப் நம்பருக்கு புக் பண்ணிக்கலாங்க. எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் 9843911113. இந்த நம்பருக்கு இந்த பியூட்டிஃபுல் கலெக்ஷனை மிஸ் பண்ணிடாதீங்க. நமக்கு பொங்கல் செலிப்ரேஷனுக்கு எல்லாமே இந்த சாரீ பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கிராண்ட் லுக்கோட ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ப்ரைஸில் இருக்குங்க. உடனே உங்களுக்கு பிடிச்ச கலரை ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. Thank you friends.